டேய், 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 டேய். சூப்பர்யா. அடடடட, நல்லா
எண்பத்தி எட்டு. அண்ணா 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 சார், இந்த மெடிக்கல் டீம் கொஞ்சம் உள்ள விடுவணும் மாடு அமைச்சிடுங்க சார். சார் மாடு விறுவிறுன்னு அமைச்சிடுங்க சார். எல்லா மாடும் விறுவிறுன்னு வருது.
வர்ற மாடு போலீஸ் எஸ்ஐ காமராஜ் சார்பான மாடு, கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு விரும்பன். மீண்டும்
பாக்கியராஜ் என்னாச்சு? பாக்கியராஜ்
மீண்டும் கொம்பன் திருச்சுப்பார். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு புடிச்சுப்பார்.
பாக்கியராஜ்
டேய், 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 டேய். சூப்பர்யா. அடடடட, நல்லா அந்த பழம் எடுத்த மாதிரி போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா அண்ணா எவ்வளவு? எண்பத்தி ஆறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.